செந்தில் பாலாஜிங்கிறவர் எப்பேற்பட்ட ஆளு, சுப்ரீம் கோர்ட்ல செருப்படி வாங்கின ஒரு ரவுடி, சரிங்களா? இவர் இப்பேற்பட்ட ஆளுகள்லாம் வந்து இப்படித்தான் பேசுவாங்க. நீ எந்த இடம் சொல்றியோ அத்தனை இடத்துக்கு வருவார், உங்களால ஒரு புடுங்க முடியாது. தலைவர் அண்ணாமலை அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கும் போது இந்த முப்பத்தி நாலு அமைச்சர்களும் ஜெயிலுக்கு போவாங்க. முதல்வர் உட்பட, உதயநிதி உட்பட, செந்தில் பாலாஜி உட்பட அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போவாங்க. ஏக் தோக் தீன் சார்னு திகார் ஜெயில தான் கம்பி என்னணுமோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு. வரும்போது ராஜாவா தான் வருவார். எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீண்டும் தமிழகத்தினுடைய மாநில தலைவராக தான் வருவார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய முதல்வர் வேட்பாளராகவும் இருப்பார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜகவின் நிர்வாகி Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
தமிழகத்தையே வந்து இந்த சம்பவம் வந்து உலுக்கிட்டு இருக்கு. அரசியல்ல பெரிய அதிர்வலையை உண்டாக்கிடுச்சு. டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை வந்து எடப்பாடி அதிமுகவின் பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து சந்தித்து இருக்கிறார். இந்த சூழ்நிலையில தமிழக பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்களும் டெல்லி சென்றிருக்கிறார். இதை எப்படி ஜி பார்க்கலாம்? எதற்காக இந்த டெல்லி பயணம்?
அதாவது இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் மத்திய உள்துறை அமைச்சரை பார்க்கறத தப்புங்கிறாங்க. ஏன் இங்கே நடக்கிற விஷயங்களை, இங்கே நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை சொல்லக்கூடாதா? எதிர்கட்சி தலைவர் ஒன்று போய் மத்திய உள்துறை அமைச்சரை பார்த்து பேசக்கூடாதா? உடனே ஒரு பூதாகரமான கிளம்புறாங்க, பாருங்க அமித்ஷாவை பார்த்தாங்க. ஏன்? இவர் எதிர்கட்சி தலைவர், அவர் உள்துறை அமைச்சர், சந்திக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? இது ஒரு ஒரு வரவேற்கப்பட வேண்டியது. இப்படிதான் இருக்கணும். இன்னைக்கு முதல்வர் செய்ய வேண்டியதை எதிர்கட்சி தலைவர் செய்கிறார். முதல்வர் இங்கிருந்து நேராக போய் உள்துறை அமைச்சரையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் பார்த்து எங்களுக்கு மெட்ரோக்கு பணம் கொடுங்க, எங்களுக்கு வேற இந்த ஒரு லட்சம் கோடி வந்து எங்களுக்கு வந்து பற்றாக்குறையா இருக்கு, அதுக்கு பணம் கொடுங்க, ரோடு போட்டு கொடுங்க, இந்த ஜல்ஜீவன் திட்டத்தை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க, மோடியோட வீடை வந்து நீங்க ஏற்கனவே இவ்வளவு வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க, இன்னும் எங்களுக்கு அந்த நாலு கோடி வீடு கட்டி தரேன்னு சொல்லிக்கிறீங்க, அதுல ஒரு கோடி வீடு தமிழ்நாட்டுக்கு கொடுங்கன்னு கேட்கணும். கேட்டிருக்கிறாங்களா? இந்த கையாலாகாத அரசாங்கம் கேட்குறாங்களா? கேட்க மாட்டாங்க. வேற யாராவது போய் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நிதி வாங்கிட்டு வர்றாங்க, ஏதாவது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக பேச போயிட்டாங்கன்னா உடனே குதிப்பாங்க. இப்போ இதை வந்து இதை இதை வந்து அரசியலாக பார்க்காம அவர் மக்களுக்காக ஒரு கோரிக்கையை கொண்டு போயிருக்கார். அவர் மிக தெளிவாக அவருடைய பேட்டியில் சொல்லியிருக்கிறார், எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் போனதுக்கும் இதற்கும் என்ன சம்பந்தமும் கிடையாது. எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேசிய தலைவர் அறிவிக்கணும், எங்களுடைய மாநில தலைவர் அறிவிக்கணும், இது சம்பந்தமான ஒரு இதுக்காக தான் போயிருக்கு. நிறைய வாய்ப்பு இருக்கு. வரும்போது ராஜாவாக தான் வருவார். எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீண்டும் தமிழகத்தினுடைய மாநில தலைவராக தான் வருவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய முதல்வர் வேட்பாளராகவும் இருப்பார்.
அது இங்கே திமுகவுக்கு என்னன்னா எதையா ஒன்று நெரேட்டிவ் செட் பண்ணிட்டே இருக்கணும். திமுகவும் அதாவது ஏடிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி சேர்ந்துருமோ, சேர்ந்துட்டா நம்ம வந்து பிச்சை எடுக்கணுமோ, நம்ம ஊழல் செய்ய முடியாமல் போயிருமோ, நம்ம எல்லாருமே தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல ஜெயிலில் தான் உட்கார இருக்கணுமோ, ஏக் தோக் தீன் சார்னு திகார் ஜெயிலில் தான் கம்பி எண்ணணுமோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க பாருங்க, இந்த கூட்டணி அமைஞ்சிருச்சுன்னா இது மக்கள் விரோத கூட்டணி அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்த திமுக காங்கிரஸ் வந்து மக்கள் விரோத கூட்டணியா? அந்த திட்டத்தை வந்து ரத்து பண்ணி அந்த டெல்டா பகுதிகளை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்த ஏடிஎம்கே பாஜக கூட்டணி மக்கள் விரோத கூட்டணியா? அதே மாதிரி ஜல்லிக்கட்டு நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டு, அதை தடை பண்ண காங்கிரஸ் திமுக மக்கள் விரோத கூட்டணியா? அதை மீண்டும் கொண்டு வந்து உயிர்ப்பித்து இன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டு வந்து தமிழகத்தினுடைய பாரம்பரிய விளையாட்டு இன்னைக்கு நடக்கிற காரணமாக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான பாஜகவும் ஏடிஎம்கேவும் மக்கள் விரோத கூட்டணியா? இப்படி இலங்கை தமிழர் பிரச்சனையிலிருந்து இலங்கை தமிழர் பிரச்சனை பாருங்க, இலங்கை தமிழர்ல வந்து ஒன்றரை லட்சம் மக்களை கொன்று குவிக்கும் போது இவங்க தான் காங்கிரஸ் திமுக தான் அந்த கூட்டணி, அது மக்கள் விரோத கூட்டணியா? அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐம்பதாயிரம் மேல வீடு கட்டி கொடுத்த இந்த கூட்டணி வந்து மக்கள் விரோத கூட்டணியா? இப்படி ஒவ்வொன்றா நம்ம சொல்லிட்டே போகலாம். பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்துருக்காங்க இந்த கூட்டணி, ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி தமிழகத்துக்கு பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்துருக்காங்க. இந்த கூட்டணி மக்கள் விரோத கூட்டணியா? தான் ஆட்சி புரிஞ்ச காலத்துல நாலே நாலு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்த திமுக காங்கிரஸ் மக்கள் விரோத கூட்டணியா? அது மட்டும் இல்லைங்க, காங்கிரஸும் டிஎம்கே இருக்கும்போது பல லட்சம் கோடி ஊழல். அதுல மிக முக்கியமானது வந்தீங்கன்னா டூ ஜி ஊழல். அதுல மட்டும் அந்த ஒண்ணுமே இல்லாத காத்துல, ஒண்ணுமே இல்லாத காத்து அப்படிம்பாங்க, அந்த ஒண்ணுமே இல்லாத காத்துலயே வந்து சர்க்காரியா கமிஷன் சொன்னது போல விஞ்ஞான ரீதியில் ஊழல் பண்ணி ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேல ஊழல் பண்ண இந்த காங்கிரஸ் திமுக மக்கள் விரோத கூட்டணியா? இன்னைக்கு அந்த பிஎஸ்என்எல் இருக்கு பாருங்க, அந்த பிஎஸ்என்எலுக்கு ஃபோர் ஜி கனெக்ஷன் கொடுத்து இன்னைக்கு அதை வந்து ஒரு லாபகரமா இயக்கிட்டு இருக்கிறார் பாருங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அவர் தலைமையிலான அந்த கூட்டணி வந்து மக்கள் விரோத கூட்டணி. இப்படி சொல்லிட்டே போலாம். காவிரி பிரச்சனையிலிருந்து காவிரி பிரச்சனையில தம் நம்மளுடைய உரிமைகளா விட்டு கொடுத்தது யாரு? திமுக காங்கிரஸ் தலைமையிலான அந்த கூட்டணியில் இருக்கும்போது தான் விட்டு கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த இதுல மேகதாது அணை நாங்க இருக்கிற வரைக்கும் கட்ட முடியாதுன்னு சொல்லிக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இந்த மக்களுக்காக நிற்கிறார். அவர் அவர் தலைமையிலான இந்த கூட்டணி வந்து மக்கள் விரோத கூட்டணியா? இப்படி சொல்லிட்டே போலாம். சொல் சொன்னா ஒரு இந்த ஒரு நாலஞ்சு பேட்டி வேணும், அப்படி இருக்கும். அவ்வளவு நல்லது பண்ணியிருக்கார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு. அப்படி அப்படி இருக்கும்போது இவனுக்கு என்ன பண்றாங்க, ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க டிஎம்கே. இந்த மாதிரி ஒரு கூட்டணி, பலமான ஒரு கூட்டணி எதிர்த்தாப்புல அமைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து பிச்சை தான் எடுக்கணும், நம்ம ஊழல் பண்ண முடியாது, நம்ம ஜெயிலுக்கு தான் போகணும், நம்ம திருப்பி வந்து கனிஜி கனிமொழி அவர்களும் ராஜா போன மாதிரி நம்மளை தூக்கி கொண்டு போய் வச்சிருவாங்க. ஸ்டாலின் அவர்களும் மு க ஸ்டாலினுக்கும் அவருடைய மகன் சப் அவருடைய மருமகன் சபரீசனுக்கும் அந்த பயம் இருக்கு.
செந்தில் பாலாஜிக்கு ஆல்ரெடி இருக்கு, அவர் கன்ஃபார்மாக போவார். இதுல இவங்க எல்லாம் ஒன்றா போவாங்களோ அப்படிங்கிற அந்த பயம். அதனால இது இது வந்து எப்படியா உடைக்கணும். அதனால மக்கள் விரோத கூட்டணி, இது பாருங்க தமிழ்நாட்டுக்காவது, இது வந்து மதம் சார்ந்த கட்சி, இப்படின்னு எதையா ஒன்று நெரேட்டிவ் செட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதனுடைய நீட்சியாக தான் இதை பார்க்குறோம் நம்ம.
அண்ணாமலை அவர்கள் சென்றது இந்த சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் எப்படி இருக்கு அது குறித்தும் பேச போனதாக நம்ம செய்திகள்ல பார்த்தோம். ஆஹ் அது என்ன?
கண்டிப்பாக அதாவதுங்க, இது பேச வேண்டிய செய்தி தான். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வந்து அவ்வளோ சீர்கேடு கிடக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டு நாள் முன்னாடி ஒரு மணி நேரத்துலங்க ஒரு ஆறுலேருந்து எட்டு இடங்கள்ல செயின் செயின் பறிச்சிருக்கான் சென்னையில். அதாவது சட்டம் ஒழுங்குல வந்து மிகவும் கேவலமானது இந்த செயின் பறிப்பு தான். ஏன்னா நீங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது க பெண்களுடைய கழுத்துலேருந்து அந்த தாலி செயினையோ இல்லை செயினையோ பறிச்சிங்க அப்படின்னா அந்த மக்கள் பீதி அடைஞ்சிருவாங்க. ஒரு அதுவும் ஒரு மணி நேரத்தில் ஒரு எட்டு இடம் அப்படின்னா அப்போது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்க அப்படிங்கிறதான ஒரு செய்தி அது. நீங்கள் சட்டம் ஒழுங்கு நியாயமான முறையில் இருந்தால், நீங்கள் வந்தால் உங்கள் நீங்கள் செயினை அறுத்தீங்கன்னா சுட்டு தள்ளிடுவாங்கிற பயம் இருந்திருந்தா அவன் வரவே மாட்டான்ல. இத்தனைக்கு அவன் ஈரானிய கொள்ளையனா. ஈரானிய கொள்ளையனுக்கு எப்படி தமிழ்நாட்டில் இவ்வளவு வந்து இங்கே இங்கே போனால் செயின் அறுக்கலாம், அது ஒரு மணி நேரத்தில் எட்டு இடத்துல அறுக்கலாங்கிற எப்படி தைரியம் வந்ததுன்னு கேட்குறேன். அப்போ சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சீர்கேடு இருக்குன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் முதல்வருக்கு தெரியல. அவர் தலைமையில் இருக்கக்கூடிய காவல்துறை எவ்வளவு கேவலமாக இருக்குன்னு, அந்த சட்டம் ஒழுங்கு எவ்வளவு கேவலமாக இருக்குன்னு முதல்வருக்கு தெரியல. ஆனால் ஈரானிய கொள்ளையனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவன் ஃப்ளைட்டு பிடிச்சிட்டு வந்து நம்மக்கிட்ட ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு எட்டு இடத்துல அறுத்துருக்கிறான். இது எவ்வளோ கேவலமான செயல். இதை வந்து கண்டிப்பாக உள்துறை அமைச்சருக்கு தெரிவிக்கணும். எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டினுடைய நலம் சார்ந்து எல்லா இடத்துலையும் குரல் கொடுக்குறார். இங்கிருந்து வெளிநாட்டில் யாராவது அங்கிருந்து இந்தியாவுக்கு திரும்ப முடியாமல் இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து அங்கே ஜெயிலில் இருக்கிறவங்க, தமிழ்நாட்டுக்கு வரவே முடியாத இருக்கிறவங்க, இவங்க எல்லாத்தையும் அவர் கொண்டு வந்திருக்கிறார். அப்போது தமிழ்நா உலகத்தில் எந்த மூலையில் ஒரு தமிழன் பாதிக்கப்பட்டாலும் முதல் குரலாக ஒலிக்கிற குரல் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள். அதனால அவர் இன்னைக்கு அமி அமித்ஷா அவர்களை பார்த்தா கூட கண்டிப்பாக அதை பற்றி பேசுவார். தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு படு கேவலமாக இருக்கு, இதை சரி செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்து மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கு. அதனால அவர் கண்டிப்பாக பேசுவார். ஏன்னா மாநில அரசாங்கம் பண்ணலன்னா யார் பண்ணுவா? மத்திய அரசாங்கம் தானே பண்ணணும். இன்னைக்கு பாருங்க, தீவிரவாதிகளுடைய புகலிடமா இன்னைக்கு தமிழ்நாடு மாறிட்டு வந்துருக்கு. அப்படிதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு இடங்கள்லையும் கோயம்புத்தூர் ஆகட்டும், தேனி சைடு ஆகட்டும், இந்த பகுதியிலெல்லாம் வந்து இன்னைக்கு தீவிரவாதிகளுடைய புகலிடமா மாறிட்டு இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம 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 நாட்டை நம்ம தானே பாதுகாக்கணும். ஏன்னா திமுக பாதுகாக்காது. திமுகவுக்கு அவங்க குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கே நேரம் பத்தாது. அவங்க எப்படி நம்மளை பாதுகாப்பாங்க? அதனால தலைவர் அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பாக சட்டம் ஒழுங்கை பற்றியும் பேசுவார்.
இவர் செந்தில் பாலாஜி ஒரு இஸ்லாமிய நிகழ்ச்சியில கலந்துகிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் பள்ளப்பட்டிக்குள்ள வந்து அண்ணாமலை உள்ள வந்துட்டு வெளியே போயிட முடியாது, பல ஆடுகளை வந்து பலி கொடுத்தா அது வந்து குர்பானி, ஒரு ஆட்டை வந்து பலி கொடுத்து பிரியாணி சேவை போட்டா அது வந்து தேர்தல் அப்படின்னு சொல்லி சொல்றார். இது மறைமுகமா அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்த எச்சரிக்கைன்னு கூட சொல்லப்படுது. அதை நீங்க எப்படி பாருங்க?
அதாவதுங்க, அஞ்சு கட்சி மாதிரி மாறின அம்மாவாசை சரிங்களா, அடு ஊழல் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் வந்து லஞ்சம் வாங்கி ஜெயிலில் நானூற்றம்பது நாளுக்கு மேலே இருந்து ஐம்பது தடவை பெயிலுக்கு அப்ளை பண்ணி வெளியிலே வர முடியாமல் சுப்ரீம் கோர்ட்டில் செருப்படி வாங்கின ஒரு ரவுடி சரிங்களா. இந் இவர் இப்பேற்பட்ட ஆளுகள்லாம் வந்து இப்படி தான் பேசுவாங்க. வேற எப்படி பேசுவாங்க? தலைவர் அண்ணாமலை அவர் மாதிரி நேர்மையாக இருக்க முடியுமா? ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்காமல் இந்த இந்த மாதிரி இப்படி பேசுகிறாங்க பாருங்க, இந்த நாய்களால் இருக்க முடியுமா? ஆனால் இருக்க முடியாது. வேற எப்படி பேச முடியும்? இப்படிதான் ஒரு சேத்தவாரி இறைக்கிற மாதிரி பேச வேண்டியது. திமுகனாலே அப்படிதாங்க ரவுடிக. இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் பாருங்க, திமுகவுடைய இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, இந்த ஆட்சி முறையெல்லாம் வந்து அவங்க கைமீறி போயிருச்சு. அவங்க அவங்க எடுக்கக்கூடிய கடைசி ஆயுதம் என்ன தெரியுமா? அந்த ரவுடி ரவுடிசம். அதை எடுத்திருக்காங்க இன்னைக்கு. அதுதான் தலைவர் அண்ணாமலை அவர் மேல அவர் பேசக்கூடிய அந்த கருத்து, செந்தில் பாலாஜி அவர்கள் பேசின கருத்து. செந்தில் பாலாஜிங்கிறவர் எப்பேற்பட்ட ஆளு சார்? ஒரு ஏழை சார். அவன் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வரான், கஷ்டப்படுறான். உடம்பு வலிக்காக போய் ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்து சரக்கு வாங்கலான்னு போனால் அவங்ககிட்ட இருந்து பத்து ரூபாய் பிடுங்கி திங்கக்கூடிய ஒரு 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 ஆள். அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஜென்மம், அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஜென்மம் என் தலைவர் அண்ணாமலை பற்றி பேசுறதுக்கு ஏதாவது அருகதை இருக்கா? அது ஜெயிலில் நானூற்றம்பது நாளுக்கு மேலே இருந்த ஒரு ஆள், அந்த ஜெயிலினுடைய அதை நிர்வகிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தவர் அண்ணாமலை அவர்கள், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருந்தவர் அண்ணாமலை அவர்கள். அப்படிப்பட்ட நபரை பற்றி பேசுறதுக்கு இவருக்கு ஏதாவது அருகதை இருக்கா? ஏற்கனவே ஒரு படத்தில் சொல்லியிருப்பாங்க இல்லையா, ஒரு நல்ல ஆஃபீஸரை பார்த்தா உன்ன மாதிரி ரவுடிகள்லாம் உச்சா போயிடுவான்டா பேண்ட்லேயானாங்க. அப்படித்தான் ஒரு உச்சா போன ஒரு ஆள் அவர். அந்த மாதிரி உச்சா போன ஒரு ஆள் இன்னைக்கு எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் பார்த்து சொல்றார், பள்ளப்பட்டி வந்து வர்றார், வரத்தான் போறாரு, ஏற்கனவே வராமையா போனாரு, வருவார் கண்டிப்பா, எல்லா பகுதிக்கும் வருவார். பள்ளப்பட்டி என்ன, நீ எந்த இடம் சொல்றியோ அத்தனை இடத்துக்கு வருவார். உங்களால் ஒரு பிடுங்க முடியாது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும் போது அவர் காலில் செருப்பு மாட்டுவார், கோட்டைக்கு போவார். இந்த முப்பத்தி நாலு அமைச்சர்களும் ஜெயிலுக்கு போவாங்க, முதல்வர் உட்பட, உதயநிதி உட்பட, செந்தில் பாலாஜி உட்பட அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போவாங்க. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனுடைய அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் இது இப்படி பேசிட்டு இருக்கிறது. ஒவ்வொருத்தருடைய பேச்சை பாருங்க, அமைச்சர்கள் மாதிரியா பேசுறாங்க, பொறுக்கிங்க மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அப்படிதான் பேசுறாங்க. மக்கள் நலம் சார்ந்து யாராவது பேசுறாங்களா சார்? மக்களுக்காக உழைக்கக்கூடிய அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மேல சத்திய பிரமாணம் பண்ணிட்டு வந்து ஆட்சி அமை அமைச்சராக இருக்கிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் எந்த இடத்துலயாவது மக்களுக்காக ஒரு குரல் கொடுத்துருக்காங்களா?
மக்கள் வந்து இங்க நம்ம ஒண்ணு கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர் செத்து போனா முதல்வர் ஓடி போய் பார்த்தாரா? அடுத்த நாள் அடுத்த செகண்ட் போய் நின்னாரா? யோசிச்சு பாரு, அடுத்த செகண்ட் போனாரா? ஆனா செந்தில் பாலாஜிக்கு ஒண்ணு ஒண்ணு மொட்டு மொத்த குடும்பமும் அந்த அந்த ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை வாசல்ல காவு கத்தாங்க. எதுக்காக? எல்லாரும் ஜெயிலுக்கு போயிடக்கூடாது, நீ வாயை திறந்தீங்கன்னா எல்லாம் நாங்களாம் ஜெயிலுக்கு போயிடுவோங்கிற அந்த பயத்துல போய் நின்னாங்க. மக்கள் மேல அக்கறையா இவங்களுக்கு? திமுக கடைசி ஆயுதத்தை கையில் எடுத்துட்டாங்க, அந்த ரவுடிசத்தை கையில் எடுத்துட்டாங்க. இது வந்து அவங்களுடைய அழிவினுடைய ஆரம்பம். எங்க எச் ராஜா அண்ணா சொன்ன மாதிரி சவப்பெட்டிக்கு ஆணி அடிக்கக்கூடிய நேரம் நடந்துட்டு இருக்குது. அது கண்டிப்பா நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடந்தே தீரும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி.